அஹிம்சா பிரதம புஷ்பம், புஷ்பம் இந்திரிய நிகிரக, சர்வபூத தயா புஷ்பம், சமா புஷ்பம் விசேஷதக, சாந்திஹ புஷ்பம் தபஹ புஷ்பம் ஞான புஷ்பம் ததைவச்ச சத்தியம் அஷ்டவிதம் புஷ்பம் விஷ்ணோஹோ பிரீதிகரம் பவேத். விஷ்ணுக்கு பிரீத்தியான புஷ்பம் இந்த 8 புஷ்பமும். நந்தியாவட்டை, இருவாட்சி, மல்லிகை இதெல்லாம் சமர்ப்பிக்கிறோம். இருப்பினும் அந்த புஷ்பங்களோடு சேர்ந்து இந்த குணங்களை நாம் கொண்டு அர்ச்சனை பண்ணுவோமானால் நமக்கு கண்டிப்பாக முக்தி நிச்சயம். அஹிம்சா பிரதம புஷ்பம். சாஸ்திரம் சொல்றது எந்த பிராணியையும் துன்புறுத்தாது அப்படின்னு. எந்த ஜீவனுமே நமக்கு எந்த வகையிலையும் குறைஞ்சது இல்லை. ஆதிசங்கர பகவத் பாதாள் சொல்றார், ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் அப்படிங்கிறார். ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் அப்படின்னா நம்மளாம் ஜந்து கோஷ்டியில் சேர்த்துடுறார் அவர். கொசுவா இருக்கட்டும் மனுஷனா இருக்கட்டும் எல்லாம் ஜந்து தான். இன்னொரு ஜீவனை வந்து அழிக்கிறதுக்கோ அது ஏன் உண்டானது அப்படின்னு கேட்கறதுக்கோ நமக்கு அதிகாரமே கிடையாது. இப்படி அஹிம்சா பிரதம புஷ்பம் ரொம்ப முக்கியம். அஹிம்சை இந்த ஒரு காரணத்துக்காக, ஜீவகாருண்ய காரணத்துக்காக தான் சில சமயத்தில் இன்னொரு இடத்துல நம்ம உணவு எடுத்துக்கிறதில்லை. ஏன்னா அந்த உணவு எடுத்துக்கொள்ளும் போது அந்த உணவை தயாரித்தவர் ஒரு ஜீவனை கொன்று அதன் மூலம் உயிர் வாழ்பவராக இருந்தால் அவருடைய கையால் நம்ம உணவு உண்டா நமக்கு அந்த பாவம் வந்து சேரும். அந்த பாவம் என்னன்னா குணம், நம்ம குணமும் மாறும். ஆனால் தான் இந்த ஒரு காரணம், ஜீவகாருண்யம் தான் காரணம். ஒரு தீட்டு அப்படின்றதெல்லாம் இல்லை. ஜீவகாருண்யத்தை ரொம்ப அழகாக வந்து அறுதியிட்டு சொல்லப்பட்டிருக்கு நம்மளுடைய சனாதன தர்மத்தில். அஹிம்சை அப்படின்றது ரொம்ப முக்கியம். விஷ்ணவே நமஹ அப்படின்னு அர்ச்சனை பண்ணும்போது பகவான் எப்படி அவன் சந்தோஷப்படுறான், அந்த நாமாவை கேட்டுலாம் இல்லை, அஹிம்சைன்னு தர்மத்தை அவன் கடைபிடிக்கிறானா, அப்படி கடைபிடிச்சிட்டு இந்த நாமத்தை சொல்கிறானா அப்படின்றது தான். அப்போதான் பகவானுக்கு ஓப்பு. இந்த கர்மானுஷ்டம்னு இருந்தாதான் அவன் நம்மளை ஏற்றுப்பான், இல்லைன்னா ஏற்றுக்க மாட்டான். புஷ்பம் இந்திரிய நிகிரக. அடுத்ததா ரெண்டாவது புஷ்பம், 8 புஷ்பத்தில் ரெண்டாவது புஷ்பம் என்னன்னா புஷ்பம் இந்திரிய நிகிரக. இந்திரிய புலன்கள் வந்து நம்ம கட்டுக்குள்ள இருக்கணும். கோவிலுக்கு போகிறோம், சஹஸ்ரநாம பாராயணம் நடக்கிறது, கோவிலில் பிரசாத விநியோகம் நடக்கிறது. உடனே அந்த சமயத்தில் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து உடனே சண்டை அந்த மாதிரி இருக்கும். புலன்கள் வந்து அங்கே ஒரே கூட்டத்தில் வந்து முண்டி அடிச்சுன்னு முன்னாடி போகிறது, அது சண்டை. காரணம் என்னன்னா புலன் இந்திரியம் இல்லை. புலன்கள் வந்து நம்மளுடைய கட்டுக்குள்ளே இருக்கணும். ஏகாதசி விரதம் இருக்கணும். ஒரு பெண்ணை பார்க்கும்போது அந்த ஒரு எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் ஏறிட்டு அவரை பார்க்கக்கூடாது. ராமன் வந்து ஏகபத்தினி விரதன் அவன், அதே மாதிரி தான் இருக்கணும். புலன்கள் வந்து நம்ம கட்டுக்குள்ளே இருக்கணும். அந்த கட்டுக்குள்ளே இல்லாத அதுதான் புஷ்பம் இந்திரிய நிகிரக அப்படின்னு. சர்வபூத தயா புஷ்பம், எல்லார்கிட்டையும் தயம் இருக்கணும். தாவரமாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி, மனுஷராக இருந்தாலும் ஒரு தயைன்னு பேர். பூமாதேவி மாதிரி ஒரு தயை. மரத்தை வெட்டுறோம், மகா பாவம். வேதம் சொல்றது தாவரங்கள் கிட்ட கூட நமக்கு தயை இருக்கணும். அந்த தாவரங்கள் கிட்ட கூட தயை இருக்கணுன்றது இந்த ஒரு உன்னதமான ஒரு தத்துவத்தை வரை எந்த ஒரு மதமும் சொல்லலை. சமாபுஷ்பம் அப்படிங்கிறது விசேஷதக அப்படின்னா சமாபுஷ்பம் பொறுமை.
அது ரெண்டு எல்லைக்கும் ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் பொறுமை இருக்கணும். உஷ்ணம் குளுமை, அந்த ரெண்டு எல்லை அப்படின்னா ஒன்று உஷ்ணம் ஒன்று குளுமை, ரெண்டுத்துலேயும் ஒரு பொறுக்கிற சக்தி வேணும். சுகம் துக்கம், லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் சமமாக பாவிக்கிறது. துக்கம் வரும்போது சோர்ந்து போயிடுறோம், சுகம் வரும்போது எகிரி குதிக்கிறோம். லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் சமமாக பாவிக்கணும். இது சாத்தியம் யாருக்கு ஆகிறதோ அவன் தான் வந்து ஸ்திதப்பிரக்யன், உத்தமன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வேதங்களில். பூமி பிராட்டியை பாருங்க, என்ன தோன்றோம் நம்ம ஷமா ஷமா ஷமா. ராமனுக்கு ஷமையா தரித்ரி அப்படின்னு ஒரு வர்ணனை உண்டு. பூமியை போல் அவனும் பொறுமை காக்கிறவன். என்ன வெட்டி எடுக்கிறோம், தாங்கி நிற்கிறத. அந்த பூமிக்குள்ள பொறுமை நமக்கு வேணும். ஞானம் புஷ்பம். அடுத்ததாக நல்ல ஞானம், டவுட்டே இருக்கக்கூடாது. ஐயம் திருவர கற்றுதல் அப்படின்னு பேர். மகான்கள் கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும். சத்சங்கம் வேணும். ராமன் எங்கே கடமை அப்படின்னு பார்த்தா காட்டில் இருப்பான், எதனா ஒரு ரிஷிக்கிட்ட இருப்பான். ஏன்னா அவர்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு அந்த ஞானம் நமக்கு வேணும். இவன் நம்மளை கட்டாலும் ரொம்ப பெரிய ஆளாயிடுவானே அப்படின்னு நினச்சா, அப்படி ஒரு சிஷ்யனை பற்றி நினச்சா ஒரு ஆச்சாரியரே இல்லை. சிஷ்யன் வந்து கேட்குறான், பக்தி இல்லாமல் வேணும்ன்ட்டே கேட்பான். சில பேர் வந்து கேட்பான் சந்தேகம், இவனுக்கு தெரியறதான்ற மாதிரி. அப்படி கேட்டால் அவன் சிஷ்யனும் இல்லை. தெளிந்த ஞானம் இருக்கணும், தெளிவிக்கணும் இருக்கணும். இப்படி ஒரு ஞானமும் ஒரு புஷ்பம் தான். அந்த ஞானம் நமக்கு பகவானை பற்றியும் ஞானம் வேணும். உபனிஷத் ஞானம், வேதாந்த ஞானம், அந்த ஞானத்தை தெளிவாக சொல்கிறவராக இருக்கணும். கேட்கிறவரும் அதை கிரகிக்கக்கூடிய ஒரு சக்தி உடையவராக இருக்கணும். இந்த ஞானத்தை பகவான் விரும்புகிறான். இது ஒரு புஷ்பம். சுமையான கல்விகள் அப்படிங்கிறார் வேதாந்த தேசிகன். கல்வி வந்து சுமை அப்படிங்கிறார். எல்லாமே ஒரு சுமைதான். அவனை காட்டித்தர, பகவானை காட்டித்தரக்கூடிய வித்தை ஒன்று தான் வித்தை. அது பிரம்ம வித்தை. அது அது அந்த வித்தை தான், அதுதான் மெய்ஞானம் அப்படின்னு சொல்கிறான். மெய்யான ஞானம் அது. ஞானம் ஒரு புஷ்பம், அதுதான் பகவான் சொல்கிறான். அதை தான் நம்மகிட்ட எதிர்பார்க்குறான். அவனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். தபஸ், தவம், தபஸ் புஷ்பம். பகவானை நினைக்கணும், உருகணும். அவதார காலத்தில் நீ இவ்வளோ பண்ணியே, இவ்வளோ ரட்சித்தியே அப்படின்னு எனக்கு இந்த சரீரத்தை கொடுத்துருக்கியே, ஆத்மாவை கொடுத்துருக்கியே, அந்தியும் பகலும் நீராறாத கண்ணினால் பகவானுடைய திருக்கல்யாண குணங்களை நினச்சிட்டு உருகணும். ஹோமம் செய்யும்போது நெய் எப்படி குத்துறமோ அப்படி இடைவிடாது உருகணும். ஒரு பகவானுக்கு ஒருத்தர்கிட்ட போய் கேட்டாராம், பகவானுக்கு சமர்ப்பிங்க, பழம் இல்லை அப்படிங்கிறார். சரி, பகவான் உடலையும் அவரை பார்க்குறாராம். சரி, பழம் இல்லாட்டா போகிறது, ஒரு காயான கொடு அப்படின்னு கேட்குறார். இது பகவானுக்கு கொடுக்கணுன்ற அவசியமே, அவர் வாங்கிக்கணும் அவசியமே இல்லை. இருந்தாலும் இவருடைய பக்தியை வந்து சோதிக்கிறார் அவர். பழம் கொடுனா பழம் இல்லைன்றான், காய் கொடுனா காய் இல்லைன்றான். சரி, காயில் ஒரு பூவான கொடு அப்படிங்கிறார். அதுவும் பூவும் இல்லை. சரி, பூ கூட வேணாம், ஒரு இலையான கொடு. பகவத்கீதையில தான் சொல்கிறார் அத்திரம் புஷ்பம் அப்படின்னு. துளசின்னு கூட சொல்லலை, எதானா ஒரு இலையான கொடு அப்படின்னு, அதுவும் இல்லைன்றான். காத்தால எழுந்து குளிச்சுட்டு பண்ணுற வழக்கம் இல்லை. கனி காய் பூ இலை எதுவுமே இல்லை. தீர்த்தமானா கொடு அப்படின்னார் பகவான். ஓ விஷ்ணவே நமக அப்படின்னு அந்த தீர்த்தத்தை சேர்ப்பிப்போம்னா அந்த தீர்த்தம் கூட இல்லையே அப்படின்னா.
பகவான் பார்க்குறார், தீர்த்தம் கூட இல்லையா? இல்லை. நிஜமா இல்லையா? இல்லை. உன்னுடைய கண்ணு இருக்குல்ல, அந்த கண்ணில் நீர் இருக்கா? தண்ணி இருக்கா? காய் கனி பூ எதையும் சமர்ப்பிக்க முடியாத நிலையில, ஐயோ இப்படி சமர்ப்பிக்க முடியாத நிலையில நான் இருக்கிறேன் அப்படின்னு கண்ணிலேருந்து ஒரு 2 சொட்டு கண்ணீர் வராதா? அது கூடவா இல்லை அப்படின்ற. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பகவானுக்கு சமர்ப்பிக்க முடியல அப்படின்னு வச்சுக்கோங்க, உள்ள முருகி ஒரு சொட்டு கண்ணீரானா விடணும், அப்போ கூட அதுக்கு சமமாகும். பகவான் நம்மக்கிட்ட பக்தியை தான் எதிர்பார்க்குறான். அப்படி அவனை நினச்சி உருகிறது தான் தவம். தவம் தபஸ் புஷ்பம் அது. அடுத்து தியான புஷ்பம். தியானம் காத்தில்லாத இடத்துல அந்த ஜோதியானது எப்படி அப்படியே அந்த ஜுவாலை ஒரே ரீதியாக போகுமோ, மனசுல சஞ்சலமே இல்லாமல் எம்பெருமான தியானம் பண்ணணும். தியானம் ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு வயசான அப்புறம் தனிமை ரொம்ப ரொம்ப முக்கியம். தனிமையில தான் பகவானை நம்ம தியானம் பண்ண முடியும். இந்த ஒரு எல்லாத்தையும் வச்சுன்னு தியானம் பண்ண முடியாது. ஒரு ஆற்றுலேயே இருந்தாலும் தனி ரூமில் போய் ஒரு தியானம் பண்ணணும். இந்த உலக பற்றெல்லாம் விட்டு நம்ம தியானம் பண்ணணும். சத்தியம் அஷ்டவிதம் புஷ்பம் விஷ்ணோஹோ பிரீத்தி கரம் பவேத் அப்படின்னு சத்தியம். அடுத்தது சத்தியம் பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச புஷ்பம். சத்தியம் அப்படின்னா என்ன, அது எப்படி பேசுறது அப்படின்னா, எல்லாத்துக்கும் வேதாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சத்தியம் வந்து மனுஸ்மிருதியில சொல்றது சத்தியத்தை பற்றி. சத்தம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத் ந ப்ரூயாத் சத்தியம் அப்பிரியம் பிரியம் சனி அன்ருதம் ப்ரூயாத் ஏஷ தர்மத் சனாதனஹ. சத்தியமே பேசு, சத்தியத்தை பிரியமாக பேசு, உண்மையை புண்படும்படி சொல்லாத. ஒரு உண்மையாகவே இருக்கட்டும், அவளுக்கு மனசுல புண்படுற மாதிரி சொல்லாத. இது சாஸ்திரத்தை இப்படி சொல்லி இப்படி பண்ணலன்னா இப்படி ஆகிடும்னு சொல்லாத, இது பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லு. அதே சமயத்தில் பிரியத்தினால பொய்ய சொல்லாத. என்ன பிரியமா இருந்தாலும் பொய் சொல்லாத. ஒரு மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ பிரியமா இருந்தாலும் பொய் சொல்லாத. அது சத்தியத்தை பேசு எப்பவுமே. இன்னொரு மனுஷனை சோஸ்திரம் பண்ணாத. ஒரு அன்சோலிசிட்டட் ப்ரைஸ் பண்ணக்கூடாது. பகவானுக்குத்தான் அது உகந்தது, இதுதான் தர்மம் அப்படின்னு. இதுக்கு ருதம் அப்படின்ற வார்த்தை மாறாமல் சொல்றது. சத்தியம் வந்து ஒரு ருதம் அப்படின்னா நம்ம பார்த்ததை சொல்றது. சத்தியம் அப்படின்னா அதை அப்படியே ஒப்பிக்காம அவளுக்கு மனசுக்கு இதமான முறையில் சொல்றது சத்தியம். நம்ம பின்ன நம்மளை வந்து நம்ம வந்து ப்ரைஸ் பண்ணணும், நம்மளை போற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதனால நம்ம சொல்றதுனால அவளுடைய துன்பம் குறையினா அது சொல்லு. அதில் சுயநலம் இருக்கக்கூடாது, முகஸ்துதியும் இருக்கக்கூடாது. அதுதான் சத்தியம். அந்த சத்தியமும் வந்து அழகான புஷ்பம் அப்படின்றார் பகவான். சத்தியம் இந்த 8 புஷ்பங்களும் யாருக்கு பிரீத்தி அப்படின்னா பகவானுக்கு பிரீத்தி, விஷ்ணுக்கு பிரீத்தி. பெருசாக ஒன்றும் ஆடம்பரமாக பண்ண வேண்டியதில்லை. விஷ்ணோஹோ பிரீத்தி கரம்பவேத். எங்கே வியாபித்திருக்கான், எங்கேயும் வியாபித்திருக்கான், நம்ம உள்ளத்துலேயும் வியாபித்திருக்கான். அந்த எம்பெருமானுக்கு இந்த பிரீத்தியான 8 புஷ்பங்களையும் சமர்ப்பிக்கணும். விஷ்ணவே நமக அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது அந்த 8 குணங்களில் எதனா ஒரு குணங்கள் நம்மகிட்ட இருக்கா, இல்லாத குணங்களை இனி நாம் கொள்வோமா? அதை கொண்டு அர்ச்சனை பண்ணும்போது நாம் உண்மையிலேயே இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுடைய குணங்களை பெறுகிறான். ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு இல்லை, பரமாத்மாவாக ஆக முடியாது. ஆனாலும் பரமாத்மாவுக்கு பிரீத்தி உண்டாகும் பட்சத்தில் இந்த ஜீவனானவன் பரமாத்மாவுக்கு சமமாக ஆகிறான் அப்படின்றது வேதங்கள்லாம் சொல்றது. இதுதான் பகவான் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது.